ஒரு யானை முகாமை கடந்து சென்றார் ஒருவர். பெரிய யானைகள் சிறிய கயிறுகளால் கட்டப்பட்டிருப்பதைக் கண்டார். சங்கிலிகள் இல்லை, கூண்டுகள் இல்லை. அவற்றின் கால்களை சுற்றி மெல்லிய கயிறுகள் மட்டுமே இருந்தன. ஆச்சரியப்பட்ட அவர் பயிற்சியாளரிடம் அவை ஏன் விடுபட முயற்சிக்கவில்லை என்று கேட்டார். பயிற்சியாளர் சிரித்தார். அவர்கள் இளமையாக இருக்கும்போதே நாங்கள் அந்த கயிற்றை பயன்படுத்தினோம். அப்போது அது அவர்களை பிடிக்கும் அளவுக்கு வலிமையாக உள்ளது. அதை உடைக்க முடியாது என்று நம்பி அவர்கள் வளர்ந்தார்கள். அதனால் அவர்கள் ஒருபோதும் முயற்சி செய்ய மாட்டார்கள். அந்த மனிதன் அமைதியாக நின்றான். அந்த சக்தி வாய்ந்த உயிரினங்களை கயிற்றால் அல்ல, மாறாக அவற்றின் நம்பிக்கையால் சிக்கிக் கொண்டன என்பது உணர்ந்தான். நம்மில் பெரும்பாலோர் பழைய நம்பிக்கைகளால் பின்தங்கியிருக்கிறோம். நீங்கள் இருப்பதாக நினைக்கும் வரம்புகள் உங்கள் மனத்தில் மட்டுமே உள்ளன. அதிலிருந்து விடுபடுங்கள். நீங்கள் நினைப்பதை விட வலிமையானவர்கள். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.